தேனி கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை நடத்தும் கர்ப்பப்பை தொடர்பான நோய்களுக்கு இலவச மருத்துவ ஆலோசனை முகாம். முகாமின் சிறப்புகள்: கர்ப்பப்பை சார்ந்த அறுவை சிகிச்சைகள், மாதவிடாய் கோளாறுகள், மார்பக கட்டி, கர்ப்பப்பை கோளாறுகள், மாதவிலக்கின்மை, அதிக மாதவிடாய், கர்ப்பப்பை இறக்கம் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் இம்முகாமில் கலந்து கொள்ளலாம். தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் கர்ப்பப்பை சம்பந்தமான அறுவை சிகிச்சைகள் லாப்ரோஸ்கோபி மூலம் கட்டணமில்லாமல் அளிக்கப்படும். நாள் நவம்பர் 29, 2024 வெள்ளிக்கிழமை. நேரம் மதியம் 12 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை. சிறப்பு மருத்துவர் Dr. C. Priyasakthi, MBBS, DGO FRM. முன்பதிவு அவசியம். கிருஷ்ணம்மாள் நினைவு மருத்துவமனை, 293 பெரியகுளம் ரோடு, தேனி.